அன்னப்பறவை சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். ஜாதியை விடுத்து அன்புமணியை ஒரு பார்வை பார்க்கலாமா? சுமார் 15 வருடங்களுக்கு முன்பு ஏதாவது விபத்து ஏற்பட்டால் பாதிக்கப்பட்டவர்களை உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல முடியாத நிலை இருந்தது. அதற்கு காரணம் ஆம்புலன்ஸ் குறித்த நேரத்தில் குறித்த இடத்தில் கிடைக்காது என்பதுதான். இதனால் பல உயிரிழப்புகள் தினந்தோறும் நடந்து கொண்டிருந்தது. இந்தியா முழுவதும் இலவசமாக 108 ஆம்புலன்ஸ் சேவையை துவக்கி வைத்தார். இலவச ஆம்புலன்ஸ் சேவை துரிதமாகவும் பாதுகாப்பாகவும் பல உயிர்களை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. Bill Gates, Bill Clinton, George Bush போன்ற தலைவர்கள் மட்டுமே வாங்கிய உலக ரோட்டரி சங்கத்தின் போலியோ ஒழிப்பு சாதனையாளர் விருது பெற்றவர். பொது இடங்களில் புகைப்பிடிக்க தடை விதித்து சட்டம் கொண்டு வந்தார். பல கார்ப்பரேட் கம்பெனிகளை எதிர்த்து பலகட்ட போராட்டங்களுக்கு பிறகு அனைத்து புகையிலை பொருட்களின் உரைகளின் மீதும் அவற்றின் தீமைகளை விளக்கும் எச்சரிக்கை படங்களை வெளியிடும் திட்டத்தை செயல்படுத்தினார். திரைப்படங்களில் புகைப்பிடிக்கும் காட்சிகள் மற்றும் மது அருந்தும் காட்சிகளின் போது எச்சரிக்கை வாசகங்கள் வெளியிடும் திட்டத்தை செயல்படுத்தினார். புகையிலை பொருட்கள் தொடர்பான விளம்பரங்களுக்கு தடை விதித்தார். +2 தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் மருத்துவ படிப்பு படிப்பதற்கு நுழைவுத் தேர்வு முறை நடைமுறையில் இருந்தது. கட் ஆஃப் மார்க் முறையில் தகுதி பெறும் மாணவர்கள் நேரடியாக மருத்துவம் படிக்க வழிவகை செய்தார். ஆனால் இப்பொழுது நீட் தேர்வு என்ற மறைமுக நுழைவுத் தேர்வை அரசு மேற்கொண்டுள்ளது. இதையும் இவரின் போராட்ட நடவடிக்கையின் மூலம் ரத்து செய்ய முடியும் என்று நம்பலாம். தமிழ்நாட்டில் ஆங்கில வழிக்கல்வி, தமிழ் வழிக்கல்வி என்ற இரண்டு முறைகளில் வெவ்வேறு பாடத்திட்டங்களை மாணவர்கள் படித்து வந்தனர். தமிழகம் முழுவதும் சமச்சீர் கல்வி என்ற முறை, அதாவது தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ஆகிய மொழிகளில் படிக்கும் மாணவர்களுக்கு ஒரே மாதிரியான பாடத்திட்டம் கொண்டு வரப்பட்டது. தமிழகத்தில் மது என்னும் அரக்கனை அரசாங்கமே விற்பனை செய்ய தொடங்கியதும் வயது வித்தியாசமின்றி ஆண் பெண் இருபாலரும் அதற்கு அடிமையாகி தமிழகமே தவித்தது நமக்கு தெரியும். மதுவால் கொலை, கொள்ளை, வழிபறி, கற்பழிப்பு போன்ற சமூக விரோத நிகழ்வுகள் மட்டுமின்றி சாலை விபத்துகளும் நிகழ காரணமாக இருந்தது. தமிழக அரசு தமிழகத்தில் உள்ள மதுக்கடைகளில் 500 கடைகள் வீதம் படிப்படியாக மூடப்படும் என்று அறிவித்தது. ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் கட்சியின் சார்பில் பல்வேறு வழக்குகள் தொடர்ந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பின் மூலம் இந்தியா முழுவதும் தேசிய நெடுஞ்சாலைகளில் உள்ள மதுக்கடைகள் அனைத்தும் மூடப்பட்டது. தமிழகத்தில் மட்டும் 3320 மதுபானக் கடைகள் மூடப்பட்டது. இது மட்டும் இல்லாமல் மூடப்பட்ட மதுக்கடைகள் வேறு எங்கும் திறந்துவிடாமல் பல்வேறு போராட்டங்களை தொடர்ந்து நடத்தி வருகின்றனர். இதுவரை இவர் பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு கொண்டு வந்த திட்டங்கள் அனைத்தும் தமிழகத்தில் உள்ள பிராமணர், செட்டியார், நாயக்கர், நாடார், தேவர், வன்னியர், கவுண்டர், தலித், பழங்குடியினர், இந்து, முஸ்லிம், கிறிஸ்துவர் என அனைத்து பிரிவினருக்கும் பொதுவாகவே சென்றடைந்துள்ளது. தமிழகத்தில் ஆட்சியில் இல்லாத பொழுதே மக்களுக்கான நலத்திட்டங்களை நிறைவேற்றிட தொடர்ந்து போராடும் இவரை ஜாதி மற்றும் கட்சி பாகுபாடின்றி பார்த்தால் இவரின் சமூக நலன் சார்ந்த அக்கறை வெளிப்படையாக தெரிகின்றது. மேலும் பல தலைவர்களின் சாதனைகளை அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்ப்போம். நன்றி. அன்னப்பறவை சேனலுடன் இணைந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யவும். எங்களின் அடுத்த வீடியோவை உடனே பார்க்க நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் செய்யவும். நன்றி.